Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட்ஸ் யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றும் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வந்து இன்றைக்கி என்ன சட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிந்து சக்சஷன் ஆக்ட் 1950, அதாவது இந்து வாரிசுரிமை சட்டம் சொல்லுவாங்க, 1950 மற்றும் அமெண்ட்மெண்ட் வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்திருக்கு. இந்த சட்டத்தில் வந்து கூட்டு குடும்பத்தில் உள்ள பாகப்பிரிவினை, அதாவது பார்ட்டிஷியனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி வந்து பார்ட்டிஷியன் பண்ணுவது மற்றும் வந்து முதல் நிலை வாரிசு, இரண்டாம் நிலை வாரிசு மற்றும் இந்த மாதிரி பார்ட்டிஷியன் பண்ணால் நல்லது, என்ன விஷயங்கள் நடக்கும், நீதிமன்றத்தை தவிர்ப்பது முக்கியமான ஒரு விஷயமாக இருப்பது மற்றும் வந்து நீதிமன்றத்தை தவிர்த்து பார்ட்டிஷியன் பண்ணுவது மிக நல்லது. அதுக்குண்டான காரணிகளை நாம் இந்த காணொலியில் வந்து நம்ம பேச போகிறோம். இந்து வாரிசுரிமை சட்டத்தின் கீழ் பிரிவினை என்பது கூட்டு குடும்ப சொத்தை பிரித்தல், கூட்டு சொத்துரிமையாளர்களுக்கு தனி உரிமையை வழங்குதல் மற்றும் கூட்டு குடும்ப அந்தஸ்தை பிரித்தல் ஆகியவற்றை இது எடுத்துச் சொல்கிறது. கூட்டு இந்து குடும்பம் என்றால் என்ன அப்படின்னா, ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அர்த்தம். இது வந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தலைமுறைகளை கொண்ட ஒரு குடும்பம், பொதுவாக தந்தை வழி வழித்தோன்றல் மூலம் தொடர்புடையது. மூத்த உறுப்பினரை தலைவராக கொண்டது, அதாவது கர்த்தா, தலைவர் அப்படின்னா கர்த்தான்னு அர்த்தம். கோபார்சனர். கோபார்சனர் என்றால் என்ன? கூட்டு குடும்ப சொத்தில் உரிமையுள்ள, அதாவது ஜாயிண்ட் ஹிந்து ஃபேமிலி உறுப்பினர்கள் அனைவரும் கோபார்சனர்ஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். பகிர்வு. கூட்டு குடும்ப சொத்து பிரிவினை கூட்டு குடும்ப அந்தஸ்தை பிரிப்பதற்கும் கூட்டு சொத்துரிமையாளர்களிடையே உடைமை ஒற்றுமைக்கும் வழிவகுக்கிறது. இதில் பகுதி பகிர்வு. கூட்டு குடும்ப சொத்தில் ஒரு பகுதியை மட்டும் அல்லது சில கூட்டு உரிமையாளர்களிடையே பிரித்து மீதமுள்ளவற்றை கூட்டு சொத்தாக தக்க வைத்து கொள்ளுதல்.
பிரிவினை கோரும் உரிமை. ஒரு இந்து கூட்டு குடும்பத்தின் ஒவ்வொரு துணை பங்குதாரருக்கும் துணை பங்குதாரர் இந்து கூட்டு குடும்ப சொத்து பிரித்து கோர உரிமை உண்டு. எந்த ஒரு கோபார்சனரும் காரணங்களுடன் அல்லது இல்லாமல் ஒரு தெளிவான கோரிக்கையை வைப்பது போதுமானது. மேலும் கர்த்தா, அதாவது தலைவர், அந்த குடும்பத்தின் தலைவர் தனது கோரிக்கைக்கு இணங்க சட்டப்பூர்வமாக கடமைப்பட்டிருக்கிறார். தந்தையின் சிறப்பு சக்தி என்ன? மிதக்சாரா சட்டத்தின் கீழ் ஒரு இந்து தந்தை தனக்கும் தனது மகன்களுக்கும் இடையில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்த முடியும், மகன்கள் உடன்படவில்லை என்றால் கூட. மகள்களின் உரிமைகள். இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் 2005இல் இது வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணுது. மகள்களுக்கு அவர்களின் தந்தையின் மூதாதையர் சொத்தில் சம உரிமைகள் வழங்குகிறது. பகிர்வு முறைகள். பகிர்வு பல்வேறு வழிகளில் செயல்படலாம். அவற்றில் பல உண்டு. பிரகடனத்தின்படி கோபார்சனரால் வாய்மொழியாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ நோக்கத்தை தெரிவிப்பதன் மூலம், நீதிமன்ற உத்தரவின்படி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பிரிவினை வழக்கு மூலம் இந்த பங்கினை பிரித்து கொள்ளலாம். ஒப்பந்தத்தின்படி கோபார்சனர்களிடையே பரஸ்பர ஒப்பந்தத்தின் மூலமும் நாம் இந்த சொத்தினை பகிர்ந்து கொள்ளலாம். இதில் பாகப்பிரிவினை என்பது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு கூட்டு குடும்பம் தனியாக செல்ல இருக்கும் பொழுது, தனித்தனியாக பிரிய இருக்கும் பொழுது அவரவர் அவர்களுடைய சொத்துக்களை பிரித்து செல்வார்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இந்து சட்டப்படி கணவன் இறந்தால் யார் யாருக்கு எவ்வளவு பங்கு. கணவன் இறந்தால் அவருடைய முதல் வாரிசுகள் அனைவருக்கும் சம பங்கு உண்டு. கணவரின் முதல் வாரிசுகள் யாரும் இல்லை என்றால் இரண்டாம் நிலை வாரிசுகளின் தந்தை மட்டும் முழு சொத்தையும் அடையலாம். கணவரின் இரண்டாம் வாரிசுகளின் தந்தை இல்லை என்றால் மீதி உள்ள இரண்டாம் வாரிசுகள் அனைவரும் சம பங்கு அடையலாம். இரண்டாம் வாரிசுகளின் சிலர் உயிருடன் இருந்து சிலர் உயிருடன் இல்லை என்றால் உயிருடன் இல்லாதவர்களுக்கும் அவர்களுடைய வாரிசுகளுக்கும் எந்தவித பங்கும் கிடையாது. இரண்டாம் வாரிசுகளின் தந்தை மற்றும் சகோதர சகோதரிகள் யாருமே உயிருடன் இல்லை என்றால் இரண்டாம் வாரிசுகளின் வாரிசுகளுக்கு சொத்து கிடைக்கும். இந்து சட்டப்படி கணவனின் முதல் வாரிசுகள் யார்? அதாவது முதல் வாரிசு, இரண்டாம் நிலை வாரிசு. முதல் நிலை வாரிசு யார்? அந்த கணவனின் முதல் நிலை வாரிசு யார் என்றால் தாய், மனைவி, மகன், மகள், முன்னரே இறந்த மகனின் குழந்தை, முன்னரே இறந்த மகளின் குழந்தை, இறந்த மகனின் விதவை மனைவி, இவர்களெல்லாம் முதல் நிலை வாரிசுகள். இந்து சட்டப்படி கணவனின் இரண்டாம் வாரிசுகள் யார்? தந்தை. தந்தை இல்லை என்றால் உயிருடன் இருக்கும் சகோதர சகோதரிகள். சகோதர சகோதரிகள் யாரும் உயிருடன் இல்லை என்றால் அவர்களின் வாரிசுகள். இந்து சட்டப்படி மனைவி இறந்தால் யார் யாருக்கு எவ்வளவு பங்கு? மனைவி இறந்தால் அவருடைய வாரிசுகள் அனைவருக்கும் சம பங்கு உண்டு. மனைவியின் வாரிசுகள் யாரும் இல்லை என்றால் கணவனின் வாரிசுகளுக்கு சம பங்கு. கணவனின் வாரிசுகள் இல்லை என்றால் மனைவியின் தகப்பனார் வாரிசுகள் சம பங்கு அடையலாம். மனைவியின் தகப்பனார் வாரிசுகள் இல்லை என்றால் மனைவியின் தாயார் வாரிசுகள் அடைவார்கள் சம பங்கு. மனைவிக்கு குழந்தை இல்லாமல் கணவன் மட்டும் இருந்து சொத்து மனைவியின் சுய சம்பாத்தியமாக இருந்தால் கணவனுக்கும் கணவனின் வாரிசுகளுக்கும் முழுமையாக சென்றடையும். மனைவிக்கு குழந்தை இல்லாமல் கணவன் மட்டும் இருந்து சொத்து சீதனமாக தந்தையார் வழியில் வந்திருந்தால் மேற்படி சொத்து கணவனுக்கும் கணவனின் வாரிசுக்கும் சேராது, திரும்ப தந்தையார் வாரிசுக்கு சென்றுவிடும். இந்து சட்டப்படி மனைவியின் முதல் வாரிசுகள் யார் யார்? பெண்ணின் மகன்கள், பெண்ணின் மகள்கள், முன்னரே இறந்த மகனின் குழந்தைகள், முன்னரே இறந்த மகளின் குழந்தைகள், கணவர். தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று வகையான பாகப்பிரிவினை பத்திரங்கள். ஒரே குடும்பத்தினர் பாகப்பிரிவினை பத்திரம். ஒரே குடும்ப உறுப்பினர்கள் என்பது தாத்தா, பாட்டி, தந்தை வழி, தாய் வழி இரண்டும் தான். தந்தை, தாய், மகள், வளர்ப்பு மகள், பேரன், பேத்தி, சகோதரன், சகோதரி ஆகிய இந்த உறவுகளுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். இதை தாண்டி பெரியப்பா, சித்தப்பா அவர்களின் மகன், மகள், அண்ணி, மைத்துனன் போன்றவர்கள் இரத்த உறவாக இருந்தாலும் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் என்று இந்த விளக்கத்துக்குள் வரமாட்டார்கள் என்று பத்திரப்பதிவு அலுவலகம் மற்றும் இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி அறியப்படுகிறது. பாக பிரித்து கொள்ளும் சொத்தானது பூர்வீக சொத்தாக இருக்க வேண்டும். நம் தகப்பனார், தாயார் மூலம் கிடைக்கும் சொத்தாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் இறந்த பின் நமக்கு வாரிசு முறைப்படி கிடைக்கும் சொத்தாக இருந்தாலும் மேற்படி பூர்வீக சொத்தை பிரித்து கொள்பவர்கள் அனைவரும் ஒரே குடும்ப உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். ஒரே குடும்ப உறுப்பினர்களாக இருந்தால் அவர்கள் பாக சொத்தில் மதிப்புக்கு 1% ஸ்டாம்பு கட்டணமும் 1% பதிவு கட்டணமும் செலுத்த வேண்டும். அதிலும் சலுகையாக ஸ்டாம்பு கட்டணம் மிக அதிக பட்சமாக ரூபாய் 25,000, பதிவு கட்டணம் மிக அதிகபட்சமாக ரூபாய் 4,000 செலுத்தினால் போதும். இந்திய முத்திரை சட்டத்தில் தமிழ்நாடு திருத்த சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது சொத்தின் மதிப்பு ரூபாய் 25 லட்சம் வரை 1% ஸ்டாம்பு கட்டணம் என்றும், சொத்தின் மதிப்பை அந்த ரூபாய் 25 லட்சத்தை தாண்டிவிட்டால் அது எவ்வளவு அதிகமாக மதிப்பாக இருந்தாலும் அதிகபட்ச ஸ்டாம்பு கட்டணமாக ரூபாய் 25,000 செலுத்தினால் போதும். மேலும் இந்த கட்டணத்தை பிரித்து கொள்ளும் ஒவ்வொரு பங்கின் மதிப்புக்கும் செலுத்தி இருக்க வேண்டும். இவ்வாறான ஸ்டாம்பு கட்டணம் அல்லாமல் பதிவு கட்டணமாக அதிகபட்சமாக ரூபாய் 4,000 ஒவ்வொரு பங்குக்கும் செலுத்த வேண்டும். குடும்ப உறுப்பினர் அல்லாத பாகப்பிரிவினை பத்திரம். குடும்ப உறுப்பினர் அல்லாதவர்களுக்குள் நடக்கும் பாகப்பிரிவினை இதில் உறவே இல்லாத இரண்டு நபர்கள் சொத்தை வாங்கி வைத்திருந்தால் அவர்கள் இந்த இரண்டாம் வகைப்படி பாகம் பிரித்து கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர் அல்லாத வேறு உறவினர்கள் கூட்டாக ஒரு சொத்தை வாங்கி இருந்தாலும் அல்லது வாரிசு முறையில் அடைந்திருந்தாலும் அவர்களும் இதன்படி பாகம் பிரித்து கொள்ளலாம். இதில் சொத்தை இரண்டாகவோ அல்லது பல பங்குகளாகவோ பிரித்து கொள்வது முறையானது. இந்த முறை பாகப்பிரிவினைப்படி ஸ்டாம்ப் கட்டணம் சற்று வித்தியாசமாக இருக்கும். இதில் எது பெரிய பங்காக இருக்கிறதோ அதை விட்டுவிட்டு மற்ற சிறிய பங்குகளின் மொத்த மதிப்பை கணக்கெடுத்து அந்த தொகைக்கு 4%, அதாவது பிரிந்த பங்கு சொத்துகளின் மதிப்பில் ரூபாயில் வழங்கப்படும். 1 லட்சமாக இருந்தால் ஸ்டாம்பு கட்டணம் ரூபாய் 4000 என்றும், மதிப்பு 2 லட்சமாக இருந்தால் ஸ்டாம்பு கட்டணம் ரூபாய் 8000 என்றும் செலுத்த வேண்டும். பின்னர் பதிவு கட்டணமாக அதே போல பிரிந்த பங்குகளின் பெரிய பங்கு தவிர மற்ற பங்குகள் பிரிந்த பங்குகள் எனப்படும் மதிப்புக்கு 1% பதிவு கட்டணமும் செலுத்த வேண்டும். கூர் சீட்டு. கூர் சீட்டு என்றால் என்ன? வாய்மொழி பாகப்பிரிவினை பத்திரம். விவசாய நிலங்களை பாகம் செய்து கொள்ளும் போது வாய்மொழியாகவே பேசி அவரவர் பங்கு நிலத்தை பாகமாக பிரித்து கொள்ளலாம். நம் குடும்ப பெரியவர்கள் முன்னிலையில் பேசிக்கொள்ளலாம். அதை பத்திரத்தில் எழுதி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வாறு பங்கு பிரித்த படி பட்டாவை மாற்றிக்கொண்டால் போதுமானது. பாகப்பிரிவினை என்பது சொத்து மாறுதல் என்று கணக்கில் வராது. எனவே இந்திய பதிவு சட்டப்படி, அதாவது இந்தியன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் படி அதை பத்திரமாக எழுதி பதிவு செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என இந்திய சுப்ரீம் கோர்ட் பல வழக்குகளில் குறிப்பிட்டுள்ளது. இருந்தபோதிலும் நாம் அவர்கள் ஞாபகத்துக்காக அதை ஒரு சீட்டில், பேப்பரில், அதாவது பேப்பரில் எழுதி அதில் சம்பந்தப்பட்டவர்கள் கையெழுத்தையும் பெற்று ஒவ்வொருவரும் ஒரு காப்பியை வைத்து கொள்வது நன்றதாகும். இதையே வாய்மொழி பாகப்பிரிவினை என்றும் கூறு சீட்டு, அதாவது கூர் போட்டு கொண்ட கணக்கு சீட்டு என்றும் சொல்கிறோம். அதை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த கூர் சீட்டு இன்றைய தேதியின் சொத்துக்களை பிரித்து கொண்டதாக எழுதி கொள்ள மாட்டோம். அதற்கு பதிலாக பங்குதாரர்கள் ஏற்கனவே வாய்மொழியாக சொத்தை முன்னரே பிரித்து கொண்டதாகவும் அதை இன்று ஒரு ஞாபக சீட்டாக எழுதி கொண்டோம் என்று தான் அதில் எழுதியிருக்க வேண்டும். ஆனால் இன்றே சொத்துக்களை பாகமாக பிரித்து எடுத்து கொள்ளப்படும் என்று எழுதியிருந்தால் அது சொத்தை மீது பரிமாற்றம் நடைபெற்றதாக கருதி அதை பதிவு செய்ய வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும். இது இப்பொழுது நாம் என்ன பார்த்திருக்கிறோம் என்றால், ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னா என்ன, அந்த ஜாயிண்ட் ஃபேமிலியில் வந்து பாகப்பிரிவினை என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கும், எப்படி பண்ணலாம், தந்தை வழியில் தாய் வழியில் என்னென்ன பாகப்பிரிவினைகள் இருக்கிறது, மற்றும் வந்து விவசாய நிலங்களை எப்படி பிரிப்பது, கூறு சீட்டு என்றால் என்ன முறை, அப்படி எல்லாம் என்று நாம் இப்பொழுது பார்த்தோம். மற்றும் சில தகவல்கள், அதாவது பாகப்பிரிவினையின் போது தெரிந்து கொள்ள வேண்டிய 12 விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயத்தை நாம் இப்பொழுது பதிவு செய்யலாம். முதலில் அது சம்பந்தமாக சிலவற்றை நாம் பார்த்துவிட்டு அதை பார்க்கலாம். சரிசமமாக பிரித்து கொள்கிறோம் என்பது பல பங்குகளாக பிரித்து கொண்டு ஒருவருக்கு மட்டும் அதில் மதிப்பு குறைவானதாக சொத்து கிடைத்தால் அந்த பாகப்பிரிவினையை எதிர்த்து கோர்ட்டுக்கு சென்று அந்த பாகப்பிரிவினை செல்லாது என்று நியாயமாக பிரிக்கவில்லை என்று உத்தரவை நாம் வாங்கலாம். எல்லோருக்கும் சமமாக பங்கு பிரிக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஒருவருக்கு கூட ஒருவருக்கு குறைய இருக்கலாம். ஆனால் அதற்கு சரியான விளக்கம் பாகப்பிரிவினை பத்திரத்தில் இருக்க வேண்டும். பிரிக்க முடிந்த சொத்தை சுலபமாக பாகம் பிரித்து கொள்ளலாம். பிரிக்க முடியாததை பிரித்தால் மிக சிறிய பங்காகிவிடும் என்று கருதினால் அதனை என்னவென்று கூறுவார்கள் என்றால், not divisible by metes and bounds என்று கூறுவார்கள். அதாவது நீள அகலத்துடன் பிரிக்க முடியாத சொத்து என்று சொல்லப்படுகிறது. பிரிக்க முடியாத சொத்தை யாராவது ஒருவர் யாருக்காவது விட்டு கொடுத்து விட்டு அதற்கேற்ற பணத்தை பெற்றுக்கொண்டு விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து சொத்தில் இருந்து வெளியேறலாம். இப்பொழுது பாகப்பிரிவினை பத்திரம் தேவையில்லை. பிரிக்க முடியாத சொத்தை யாரும் யாருக்கும் விட்டு கொடுக்க மனமில்லை. பகை முரண்களின் சகோதர சகோதரிகள் சிக்கிக்கொண்டு அனைவரும் சொத்து எனக்கு வேண்டும் என்று சொன்னால் அந்த சொத்தை பொது ஏலத்திற்குத்தான் கொண்டு வர வேண்டும் நீதிமன்ற வழக்கின் மூலமாக. அதில் வரும் தொகையை அனைவரும் பிரித்து கொள்ள வேண்டும். பாகம் பிரிக்கும் சொத்துக்களில் இருக்கும் கடன்களை ஒருவர் மட்டும் மீட்டிருந்தால் அதற்கான பணத்தை பெற அவருக்கு உரிமை உண்டு. மேற்படி சொத்துக்களின் மற்ற பாகஸ்தர்களின் சம்மதத்தோடு அதில் ஒரு மாடியோ சுற்று சுவரோ கட்டியிருந்தால் அதற்கான பணத்தை பெறலாம். மற்ற பாகஸ்தர்கள் முதலில் ஒப்புக்கொண்டு விட்டு பிறகு ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அதற்கு பங்கு கேட்பது முடியாத காரியம். பாகப்பிரிவினையின் எப்போது மூத்தவர்கள்தான் விட்டு கொடுக்க வேண்டும், இளையவர்களும் விட்டு கொடுக்கலாம். ஆனால் நம் முன்னோர் மரபு வலுத்தவர்கள் விட்டு கொடுக்க வேண்டும் என்பதே. அதனால் வயதில் பெரியவர்களையே விட்டு கொடுக்க சொல்லி இருக்கின்றனர். சொத்தை பங்கிடும்போது கிழமேலாகவோ அல்லது தென் வடக்காகவோ பங்கிடலாம். அவ்வாறு பங்கிடும்போது கிழமேலில் இருந்தால் கிழக்கு ஓரத்தில் முதல் பங்கு கடைசி கூட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தவர் அதற்கு அடுத்த பங்கு, இப்படியாக மேற்கு கடைசி பங்கு மூத்தவர் எடுத்து கொள்ளலாம். இதேபோல் வடக்கிலிருந்து பிரிக்கும் போது வடக்கின் முதல் பாகம் கடைசி தம்பிக்கும் தெற்கின் இறுதி பங்கு மூத்தவருக்கும் கிடைக்கும். இளையவன் அதிக சலுகை பெற்றால் எதிர்காலத்தில் மூத்தவர்கள் வயதாகும் போது இளையவர் தோள் கொடுப்பான் என்று இந்த மரபு கடைபிடித்து வரப்பட்டது. பாகப்பிரிவினையின் பணத்தை வீணாக்காமல் இருக்க 11 வழிமுறைகள். சகோதர சகோதரிகளிடையே இணக்கமும் அன்பும் இல்லாத இடத்தில் பாகப்பிரிவினையில் அதிக அளவு செலவுகள் ஆகும். மூத்தவர் இறுக்கி பிடித்தால் இளையவரும் இறுக்கி பிடிப்பார் என்று உண்மையை உணர்த்தல் வேண்டும். பங்குகளில் சச்சரவு இல்லாமல் பிரிக்க வேண்டும். எப்போதும் குடும்பத்தினருக்குள்ளேயே பேசி முடிக்க வேண்டும். யாருக்கு என்ன பங்கு என்று வெளிநபரையோ நாட்டாமையோ பெரிய மனுஷர்களையோ அறவே தவிர்க்க வேண்டும். பங்கு பிரிப்பதில் முரண்பாடுகள் அதிகம் இருந்தாலும் நிச்சயம் நீதிமன்றம் நாடக்கூடாது. பேசி தீர்க்க வேண்டும். மிக மிக கடைசி வாய்ப்பாக நீதிமன்றத்தை தீர்வாக நினைக்க வேண்டும். நீதிமன்றத்திற்கு செல்லும் நிலையில் பெரிய மனுஷர்களை வைத்து பேச்சுவார்த்தையை நடத்தலாம். சகோதரர் சகோதரர்களிடையே பேச்சுவார்த்தை இல்லாத நிலையில் பாகம் கேட்டு வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பக்கூடாது. முடிந்தவரை நேரில் சந்தித்து பேச வேண்டும். முடியவில்லை என்றால் நீங்களே கைப்பட பாகம் கேட்டு சகோதர சகோதரிகளுக்கு கடிதம் எழுதலாம். பாகப்பிரிவினை வேலையை செய்ய செலவு யார் செய்வது என தள்ளி போட்டால் நாள் தள்ள தள்ள செலவு கூடுதல் தவிர நிச்சயம் செலவு குறையாது. பூனைக்கு யாராவது மணி கட்டி விடுவார்களா என்று பார்ப்பார்கள். எண்ணத்தில் யாராவது ஒரு சகோதரர் அல்லது சகோதரி முன் முயற்சி எடுக்க வேண்டும். அனைத்து சகோதரி சகோதரர்களும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வேலையில் இருந்தாலும் இவர்களை ஒருங்கிணைக்க ஒருவர் முன்முயற்சி எடுக்க வேண்டும். பெரும்பாலும் குடும்ப நல்லது கெட்டதுகளில் கூடும்போது இந்த பாகப்பிரிவினைகளை முடித்துவிட வேண்டும். பாகப்பிரிவினைக்கு என்று ஒரு தனி சந்திப்பு என்பது வீணான செலவுகள். நிலவரி திட்ட சர்வே நடக்கும்போதே ஜமாந்தார்களின் போதே எளிதாக வருவாய்த்துறையின் ஆவணங்களில் அனைத்து பாகஸ்தர்களின் பெயரை சேர்த்து விட்டால் செலவு மிக குறைவாக இருக்கும். பெரும்பாலும் விவசாய நிலங்களில் கூர் சீட்டு போட்டு கொள்ளலாம். தனி பட்டாவை அதன் மூலம் மாற்றி கொள்ளலாம். நகர சொத்துக்களுக்கு மற்றும் அதிக மதிப்புள்ள சொத்துக்களுக்கு மட்டும் பாகப்பிரிவினை பத்திரம் போட்டு கொண்டால் மிகவும் நல்லதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஹிந்து சக்சஷன் ஆக்டில் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலினா என்ன, அதாவது கூட்டு குடும்பம்னா என்ன, அந்த கூட்டு குடும்பத்தில் சொத்தை வந்து எப்படி பிரிப்பது, யார் யாருக்கு சொத்து போகும், முதல் நிலை வாரிசுதாரர்கள் யார், இரண்டாம் நிலை வாரிசுதாரர்கள் யார், அந்தந்த வாரிசுதாரர்கள் இல்லை என்றால் எந்தெந்த வாரிசுதாரர்களுக்கு அடுத்தடுத்து சொத்து வந்து போகும், மற்றும் வந்து நாம் கூட்டு குடும்பத்தில் எப்படி வந்து நீதிமன்றம் போகாமல் சமரசமாக சொத்தை பிரிப்பது மற்றும் பல விஷயங்களை பார்த்தோம். இதில் கூர் சீட்டு, அதாவது விவசாய நிலங்களில் விவசாய நிலங்களை பதிவிடாமல் அவர்களுக்குள்ளேயே ஓரலாக பாகப்பிரிவினை செய்து கூர் சீட்டு போட்டு பட்டா வாங்குவது மிக சிறந்ததாக இருக்கும் என்று நாம் இதில் குறிப்பிட்டிருந்தோம். இந்த பதிவு பாகப்பிரிவினை பண்ணுபவர்களுக்கு மிக உத்வேகமாகவும் பல தகவல்களையும் அளிக்கும் என்பதால் நாம் இந்த பதிவை இந்த காணொளியில் பதிவிடுகிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம வேல்யூ அப்டேட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். நம்ம வேல்யூ அப்டேட் எக்ஸ்க்ளூசிவாக சட்டத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு. மோரோவர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து பலர் வந்து சட்டத்தை தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி, வணக்கம்.